அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இணைய சமையல் சாம்பார், கோஸ் கேரட் போட்டு பொரியல். சாம்பாரில் காய் வந்து கேரட், அதுக்கப்புறம் அவரைக்காய், முருங்கைக்காய் போட்டு சாம்பார். நெக்ஸ்ட்டு வந்து பாவக்காவும் இருந்துச்சு, அதுவும் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். சாம்பாருக்கு பாவக்காய் வந்து ரொம்ப வந்து எனக்கு பிடிக்கும். நாங்கள் வந்து அதை வந்து காம்பினேஷன் வந்து விரும்புவோம். பசங்க வந்து கோஸும் கேரட்டும் தான் சாப்பிடுவாங்க. இந்த பாவக்காய் கசக்குன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் ஒன்று ஒன்று தான் சாப்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி 2 பொரியல். பாவக்காய் வந்து அடிக்கடி உடம்புல சேர்த்துக்கிறது நல்லது. ஆனால் அடிக்கடி எங்கே சேர்த்துக்க முடியுது? ரெகுலராக, அதாவது வாரம் வாரம் ஒரு நாள் கண்டிப்பாக பாவக்காய் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. பசங்களுக்கும் வந்து வயிற்றுல பூச்சி அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த கசப்பு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சாப்பிட மாட்டேங்கிறாங்க, 1 2 தான் எடுத்துக்கிறாங்க. நம்ம வந்து அதட்டி சொல்லும் பொழுது. அப்புறம் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன் டிஃபனுக்கு. கோஸும் வெந்துருச்சு. தேங்காய் திருவல் போட்டு நம்ம இப்போ கிளறிக்கிட்டு டக்குன்னு ஒரு கிண்ணத்தில் எடுத்து மாற்றிட்டு எல்லாத்தையும் மாற்றி வச்சுட்டு கழுவிடணும். பசங்களுக்கும் டிஃபன் பாக்ஸில் வச்சு அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு இப்போ அம்மா வீட்டுக்கு தான் நான் வந்து வந்திருக்கேன். ஒரு வேலை இருக்குது, அதனால் நான் வந்து வந்தேன். வீடு புது வீடு பால் காய்ச்சினாங்கல்ல, புது வீடு, அந்த வீடு shift பண்ணுறாங்க அம்மா. அதனால் வந்து வேலை இருக்கும் இல்லையா, அதனால் நான் வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து புளி, பூண்டு அதெல்லாம் கொஞ்சம், அந்த வடகம் அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வருவார் அங்கே. அவர்கிட்ட ஒரு அரை கிலோ புளி மட்டும் நான் வந்து கேட்டிருந்தேன். இந்த வருஷம் புளி வாங்கலை, 5 கிலோ 10 கிலோன்னு வாங்கி வச்சுக்கிறதான், புளியே கிடைக்கல. ஒரு அரை கிலோ மட்டும் வாங்கி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறேன். இவர் ரெகுலராக வருவாராம், தீர்ந்ததும் அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கலான்னு சொல்லி வாங்கி பார்க்கலாம். அரை கிலோ வாங்கினேன். இந்த வந்து வடகம், சாம்பார் மசாலா, சாம்பார் பொடி, ரசப்பொடி அந்த மாதிரிலாம் இங்கே எடுத்துகிட்டு வருவார். அர்ஜென்ட்டுக்கு வாங்கிப்பாங்க. ஏன்னா அம்மாவுக்கும் முட்டி வலி, கடத்தருக்குலாம் போய் வாங்க முடியாது. அப்பாவுக்கும் முட்டி வலி, சுத்தமாக அவங்க வீட்டை விட்டு எங்கேயுமே போகிறதில்ல. அதனால இவங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் அப்புறம் இவங்க என்ன பண்ண முடியும், கடைக்கு போக முடியாதவங்க இந்த மாதிரி வீட்டுக்கே தேடி வந்து எடுத்து கொடுக்குறவர்கிட்ட ரெகுலராக வந்து வாங்கிக்கிறாங்க. எல்லா பொருளுமே வந்து வாங்கிக்கிறாங்க. அப்புறம் பெருங்காயம் அந்த மாதிரிலாம் நல்ல பொருளாக குவாலிட்டியாக தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. வீட்டிலே வந்து கிடைக்கிறதுனால நமக்கு வீட்டு வாசல்லே கிடைக்கிறதுனால நமக்கு வெளியில் போக முடியாதவங்க இந்த மாதிரி வயசானவங்க என்ன பண்ணுவாங்க, இது வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அவங்கக்கிட்ட வாங்கினாங்க. அதனால் புளி மட்டும் நான் ஒரு அரை கிலோ வந்து வாங்கினேன். இது வந்து அவங்க பழைய ஃப்ரிட்ஜை போட்டு வச்சுருக்காங்க அந்த ஓனர் வீட்டில். அப்புறம் வாங்கிட்டு இப்போ பொருளெல்லாம் நம்ம வந்து எடுத்து வைக்கிறது தான் வேலை. வந்து பொருள் வந்து இப்போ புது பழைய வீட்டில் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணும் போது அங்கேருந்து எல்லாத்தையும் இங்கே வாரிட்டு வந்தோம். இது ஒரு 5 மாதம்தான் ஆகுது. திரும்ப வீட்டு வேலை முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போகணுன்றதுனாலே ஃபாஸ்ட்டாக முடித்தாங்க. ஆனால் கிச்சன் வேலை இன்னும் இருக்குது, பெண்டிங் இருக்குது. இருந்தாலும் இவங்க 2 பேர் தானே போய் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அங்கே இருந்துக்கிட்டே கிச்சன் வேலையை முடிச்சுட்டு போகலான்னு பார்க்குறாங்க. ரூம்லலாம் பொருளெல்லாம் வச்சுக்கிட்டு கட்டில் இருக்குது, ஸ்டீல் கட்டில் இருக்குது, அப்பா படுத்துப்பாங்க. மரக்கட்டில் இருக்கா, பெட்டில் அம்மா படுத்துப்பாங்க. கட்டிலில் படுத்துட்டு நாங்கள் இருக்கிற இடத்துல ஸ்டவ் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோன்ட்டாங்க. ஏன்னா 10 தேதி ஆயிடுச்சு இல்லையா, இதுக்கப்புறம் இருந்தால் இந்த மாதத்துக்குள்ளே வாடகை கொடுக்கணும், அதுவும் புது வீட்டில் தீபாவளிக்கு இருக்கணும் அப்படின்றத மெயினே அதான் ரீசன். நம்ம காலி பண்ண போகிறோம் வீடு. இப்போ இங்கே இருக்கிற பொருள்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வரப்பே போதும் போதும்னு ஆச்சு. மலைப்பாருக்கு பார்த்தாவே 2 கட்டில் இருக்குது, 2 பீரோ இருக்குது, ஒரு டைனிங் டேபிள் இருக்குது, 2 சோஃபா செட் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிரைண்டர் ஒன்று இருக்குது, டேபிள் டாப் ஒன்று இருக்குது. பழசை வந்து தூக்கி போட மனசே வரல அவங்களுக்கு, அதனால் பெரிய கிரைண்டர் வந்து அரைக்கும், ஆனாலும் தூக்க கொள்ள முடியல, இருந்தாலும் வச்சுப்பாங்க. அப்புறம் ஃப்ரிட்ஜும் வந்து இருக்குது. அந்த ஃப்ரிட்ஜை வந்து தூக்கிட்டு போகிறதில்ல, ஏன்னா அந்த ஃப்ரிட்ஜு வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, அதனால் இங்கே தான் இருக்குது. அம்மா வந்து எனக்கு கஷாயம் தான் இப்போ வந்து போட்டு கொடுக்குறாங்க. எனக்கு வந்து முதல் நாள் வந்து சாப்பிட்டு சரியாக வந்து ஒரு மாதிரி டைஜஷன் ப்ராப்ளம் மாதிரி நெஞ்ச கரிச்சிட்டு பசி இல்லை, வயிறு ஒரு மாதிரி வலிச்சுக்கிட்டு அது மாதிரி இருந்துச்சு. அதனால் இஞ்சியை வந்து நல்லா அரைச்சிட்டு அதை கொதிக்க வச்சு அதில் ஹாஃப் லெமன் புழிஞ்சிட்டு கொஞ்சமாக தேன் போட்டு கஷாயம் வந்து கொடுத்தாங்க. சூப்பராக இருக்கும் இந்த கஷாயம், குடிக்கலானே தோணும். ஒரு டம்ளர் தண்ணி வச்சு அதை அரை டம்ளராக சுண்டை வத்தணும். இஞ்சி அரைச்சி போட்டாங்கன்னா அந்த ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளராக ஆயிடுச்சு பாருங்க. அந்த கொதிச்சதில் தேனும் லெமனும் கொடுத்தாங்க. நல்ல ரிலீஃப் கிடச்சிது. உடனே பசிச்சுது, நல்லா எனக்கு அந்த ஸ்டொமக் பெயின்லாம் கேட்டுச்சு. இது ஒரு டிப்ஸு. ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு முடியலன்னா உடனே ஒரு கஷாயமோ ஏதோ ஒன்று வீட்டு வைத்தியம் ரெடி பண்ணிவிடுவாங்க அம்மா. அதான் எனக்கு வச்சு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். பெட் கவர்லாம் துவைக்க எடுத்து போட்டுட்டா மழை வர லேசாக தூரால ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இந்த கபோர்டில் இருக்கிறதெல்லாம் சாமி படம், அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருந்தோம். இந்த கபோர்ட் காலி பண்ணணும். தோட்டம் பக்கம் வந்து மாமரம் இருக்குது, அதனால் இலை நிறையா கொட்டிகிட்டு இருக்கும். கருவேப்பிலை மரம் நிறையா இருக்குது, ஒரு கொய்யா மரம் இருக்குது, ஒரு சப்போட்டா இருக்குது, இல்லை இலை நிறையா கொட்டும். வீடு காலி பண்ணும்போது தோட்டமும் கூட்டியெல்லாம் கொடுத்துட்டு போகணுன்னு சொன்னாங்க அம்மா. அதுக்கப்புறம் சாரீ எல்லாமே எடுத்து போட்டுருந்தேன் மடித்து வைக்கிறதுக்கு. நான் சாரீ அம்மாவோட பட்டு சாரீ கலெக்ஷன் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலாம் என்னோட சேனலில் போய் பாருங்கள். அதனால் அது மடிக்க போட்டிருந்தேன். அப்புறம் டிஃபன் கேரியரும் நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இது வந்து அம்மாவோட பழைய டிஃபன் கேரியரு, அவங்களோட பாத்திரம் இது, அந்த காலத்து பாத்திரம். அப்போ உள்ள டிஃபன் கேரியர் மாடல் வந்து இப்போ உள்ளவங்க வந்து பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. பழைய காலத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க, யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ உள்ளவங்களுக்கு தெரியாது. அதனால் நான் காமிக்கலான்னு சொல்லி தான் நான் வீடியோவில் வந்து காமிச்சேன். கீழே சாப்பாடு, அதுக்கப்புறம் 3 கப்பு குழம்பு, பொரியல், ரசம் வைக்கிற மாதிரி. இப்போ மாதிரி வந்து லாக் பண்ணுறது கிடையாது, ஸ்பூன் வச்சு தான் இது பண்ணணும். ஒரு கையில் ஃபோன் இருக்கா, ஒரு கையால் போட்டோன்னா அதனால் கழட்டிட்டு வருது. ரெண்டு பக்கம் நெட் இருக்கும், போட்டு மேலே வந்து வெயிட்டாக இருக்கும் அந்த இரும்பு ஸ்பூன், அதை வச்சு போட்டுறணும். கிச்சன் பாத்திரம்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டாண்டு கழுவிட்டு தான் உள்ளே போய் வைக்கணும், அதனால் ஸ்டாண்டும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது பழைய கிரைண்டர், பெரிய கிரைண்டர் இருக்குது. அப்புறம் ரூமில் வந்து பீரோவில் உள்ளதெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா வச்சிட்டு இருந்தேன். இதில் ஃபுல்லாக உள்ளன் செட்டு, அதாவது டவல், ஸ்வெட்டரு, ஸ்கார்ஃபு, அப்புறம் மப்ளர் அப்பாவோடது, அப்புறம் வந்து குளிருக்கு போத்துக்கிற மாதிரி ஸ்மூத்தாக ஒரு சால்வை மாதிரி அந்த உள்ளன் செட்டு ஃபுல்லாகவே இந்த கவரில் எடுத்து வச்சுருக்கேன். அடையாளமாக எடுத்து வைக்கும் போது தான் அங்கே போய் எடுக்க முடியும். அம்மாவோட ப்ளவுஸ் தனியாக, ஸ்கர்ட் தனியாக இந்த பேக்லலாம் எடுத்து வச்சுருக்கிறேன். புக்ஸு தனியாக 2 அட்டை பாக்ஸில் வச்சுட்டேன், இன்னொரு பேக்கில் வச்சு அப்பாவோட புக்ஸ்லாம் அப்படியே அடையாளமாக வச்சு எடுக்கணும். புக்ஸ் அவங்க டெய்லி படிப்பாங்க, அப்புறம் எங்கே வச்சிங்க போனீங்கன்னு சொல்லி அப்புறம் சத்தம் போடுவாங்க. அப்புறம் இதுக்கு பக்கத்தில் அரிசி ட்ரம் அதெல்லாம் இருந்தது, எடுத்தாச்சு. இந்த பீரோவில் வந்து தான் அம்மாவோட காட்டன் சாரீ, அந்த பூனம் சாரீ, ப்ளவுஸ், அப்புறம் அப்பாவோட ஃபைலு, அவங்களோட நோட்டு, அந்த அவங்க சம்மந்தப்பட்டதே பாதி பீரோ வந்து அப்பாவோட பொருளை அடைச்சிக்கும். அதனால் அதெல்லாம் நான் கையவே வைக்கல, அவங்களாவே எடுத்து போட்டு ஒரு பேக்கில் வச்சுக்கிட்டாங்க. அவங்களே, நானே எடுத்து வச்சு நானே அடுக்கிக்கிறேன், நீங்கள் ஏதாவது பொருள் மிஸ் பண்ணிடுவீங்கன்னு சொல்லிட்டு. அப்படியேனாலுமே ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் திட்டுவாங்க, நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னனே அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்போவுமே நாங்கள் தொடவே மாட்டோம். அந்த வீட்லேருந்து இங்கே வரப்போயும் அப்படிதான். அப்போல்லாம் அவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்துச்சு, சுத்தமாக கால் முடியல அவங்களுக்கு. கால் முடியாமல் போய் ஃபீவர் வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தது. அந்த நேரத்தில் மொதல் நாள் நைட்டெல்லாம் ட்ரிப்பு போடுறாங்க. அடுத்த நாள் எழுந்திரிச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க, என்னோட ஃபைலு புக்கெல்லாம் நான் தான் எடுத்து வைப்பேன்னு சொல்லி அவங்களே எடுத்து வச்சுக்கிட்டாங்க. எங்களை கையை வைக்கவே விடலை. நானும் பயந்துக்கிட்டு நான் அப்பாவே வச்சுக்கிட்டுமா, நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா என்ன பண்ணுறது, அவங்க அடையாளமாக வச்சு எடுத்துக்கிட்டோம். முக்கியமான நிலப்பத்திரம், அந்த சிட்டா பத்திரம், அப்புறம் ஃபைலு, இடங்களோட பத்திரம் எல்லாமே அவங்க வந்து கரெக்டாக அடையாளமாக வச்சுருப்பாங்க, நிறைய வச்சுருக்காங்க. அதனால் அதில் என்றைக்குமே நாங்கள் கையவே வைக்க மாட்டோம். அப்புறம் எங்களோட ஃபைல்ஸு எல்லாமே அதில் தான் இருக்குது. அப்புறம் அம்மா தக்காளி சாதம் செஞ்சுருந்தாங்க. மதியானம் ஆயிடுச்சு. 2 பீரோவுமே காலி பண்ணுறதுக்குள்ளே, இந்த ரூமை காலி பண்ணுறதுக்குள்ளே 2 மணி ஆயிடுச்சு. தக்காளி சாதம் செஞ்சு புதினா துவையல் வச்சுருந்தாங்க, கொஞ்சம் ஊறுகாய், அதை வச்சு நான் சாப்பிட்டேன். அந்த கஷாயம் குடிச்சுனே எனக்கு நல்லா பசி எடுத்தது. 2 மணிக்கு நான் சாப்பிட்டேன். மற்றபடி இடையில எதுவுமே இல்லை, தண்ணி மட்டும் குடிச்சிக்கிட்டேன். அதனால தான் பசியே எடுத்துச்சு. ஷெல்ஃபு எல்லாமே காலி பண்ணியாச்சு. மேலே உள்ள லாப்டில் உள்ள பாத்திரம் மூட்டை கட்டி போட்டிருந்தது, பித்தளை பாத்திரம் எல்லாம் எடுத்தாச்சு. இந்த ஷெல்ஃபில் புக்ஸ் எல்லாம் வந்து எடுத்தாச்சு. கிச்சனில் உள்ள பொருள் கொஞ்சம் கொஞ்சம் வந்து எடுத்தாச்சு. புது வீட்டுக்கு இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு ரூமில் அடைச்சி போட்டாச்சு. பொறுமையாக நம்ம எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரூமுக்குள்ளே வந்து அடைச்சி போட்டுட்டு கட்டில் மட்டும் படுக்கிறதுக்கு அவனுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகணும். பீரவும் கொண்டு வந்து வச்சாச்சு. அப்புறம் நான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து வெந்நீர் வச்சு குளிச்சதுக்கு அப்புறம் தான் அப்பாடான்னு இருந்துச்சு. அவ்வளோ உடம்பு வலியாக இருந்துச்சு. அப்புறம் பாப்பா 2 பேரும் கொஞ்சம் ஸ்கூல் விட்டு வந்து நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன், அதனால் கோச்சிக்கிட்டு வந்து முகத்தை காமிக்கல வீடியோவில். அதான் நான் வந்துட்டேனேன்னு சொன்னால் அப்புறம் டிஃபன் பண்ணி பசங்களுக்கு வந்து நான் கொடுத்தேன். அவ்வளோ ஒரு டயர்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து கோவமாக இருந்தாங்க லேட்டாக வந்தேன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அம்மாவோட வீடு வந்து இப்படி நாங்கள் பொருள்லாம் காலி பண்ணுறதுக்கு எடுத்தது தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டினியூ ஆகும். நெக்ஸ்ட் அந்த வீட்டில் போயிட்டு நாங்கள் எல்லாம் எப்படி எடுத்து வைக்கிறோம் என்னன்றது தான் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும்.
Thanks for watching. Thank you so much.